அதான் அது வந்து நீங்கள் ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் ஒரு வரலாறு இருக்குது, அவனுக்குன்னு ஒரு இலக்கியம் இருக்குது, அவனுக்குன்னு ஒரு என்ன சொல்கிறது எல்லாம் இருக்கு, அவனுக்குன்னு ஒரு இது இருக்குது. அதை விட்டுட்டு அந்த கல்வி முறையை விட்டுட்டு அவனுக்கு வரலாறு என்பதே இந்திக்காரன் வரலாறு தான். நீங்கள் நீங்கள் சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் எங்கள் பாட்டனார் வ உ சியை பற்றியோ, இல்லை எங்கள் பாட்டனார் இப்போ இன்னைக்கு நம்ம போற்றி கொண்டிருக்கிறோம் பெரும்பிடுகை பற்றியோ, எங்கள் பாட்டங்க பூலித்தேவனோ மருதுபாண்டியோ, அல்லது எங்கள் பாட்டி வேலுநாச்சியாரையோ தீரன் சின்னமலையோ அழகுமுத்துக்கோனையோ சுந்தரலிங்கனாரையோ, எங்களுக்குன்னு ஒரு பெருமை இருக்குல்ல, எங்கள் இன முன்னோர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள பற்றி நீங்கள் படிப்பு வைப்பீங்களா? வரலாறு வருமா? என் தாய்மொழியை படிக்க முடியுமா?
தமிழும் இருக்கு அப்படிங்கிறதா அவங்க
இருக்கு. இது எங்கே இருக்குது? இது வரைக்கும் இல்லை. சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் இல்லை, கேந்திர கேந்திர வித்யாலயில இல்லை, நவோதயால இல்லை.
தமிழ்
இருக்குன்னு சொல்லிட்டு கூடாது. இல்லை, இனிமேல் கொண்டு வருவேன்றீங்க. இப்போ கட்டாயம்ங்கிறது எந்த நூற்றாண்டில் வந்து பேசுறீங்க? இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க? உங்களுக்கே தெரியுது தமிழ் இல்லைன்னு. ஐம்பதனாயிரம் மாணவர்கள் வந்து தமிழில் தேர்வு எழுத வரல பன்னெண்டாவதுல. இந்திய மாநிலங்கள்லேயே தாய்மொழியில் குறைவாக தேர்ச்சி பெற்ற மாநிலம் வந்து தமிழ்நாடு தான். ஆனால் நீங்கள் ஆகுன்னா தமிழ் தமிழ்னு பேசிக்கிறீங்க, தமிழை நாங்கள் தான் வாழ வச்சோம்னு பேசிக்கிறீங்க. தாய்மொழியில் கல்வி கற்காமல் ஒருத்தன் உயர்கல்வியை படித்து வேலைக்கு போயிட முடியுங்கிற நிலையை உருவாக்கிட்டீங்க. யார் வேணாலும் வரலாம், இங்கே வேலைக்கு சேர்ந்துடலாம், அப்புறமா நீங்கள் படிச்சுக்கலாம்னு ஒரு க ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க. தமிழ்நாடு தேர்வு ஆணையத்திலிருந்த டிஎன்பிஎஸ்சியில் அப்படி கொண்டாந்து விட்டுட்டீங்க. இப்போதான் கட்டாயமாக்குறீங்க. ஒரு தலைமுறையில் ரெண்டு மூணு தலைமுறை உருவாயிருச்சு தாய்மொழி எழுத படிக்க தெரியாமல், பேச தெரியாமல். தாய்மொழியே பேசுறது இல்லை. ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை தமிழ் வந்தால் அது இணைப்பு சொல்ல இருக்குது, அதாவது கன்ஜெக்ஷன் வேர்டும்பம்ல அப்படி இருக்குது. திஸ் ஃபில்மில் சாங்ஸு, டான்ஸு, ஃபைட்ஸு எல்லாம் ஃபேண்டாஸ்டிக் வந்திருக்கு. இதில் எது தமிழ் எது இங்கிலீஷு? இப்போ நான் பேசுனதை புரியுதா? ரெண்டா மச்சான் ஃபீல் பண்ணுறவோ ஒரு டென்ஷன் ஆகுற எல்லாம் கரெக்ட் ஆயிரும்டா. இதில் எது தமிழ் இங்கிலீஷு? வாடா மச்சான் டீ சாப்பிடுவோம், டிஃபன் சாப்பிட்டு அப்படி டீ சாப்பிட்டு அப்படி வாக்கிங் போயிட்டு, என்னது இது? நாசம் பண்ணிட்டீங்க, அழிச்சு முடிச்சு விட்டுட்டீங்க. நீங்கள் சும்மா எதை ஏமாற்றி எங்களுக்கு இருக்கிற மொழி பற்று இனப்பற்றை வச்சுக்கிட்டு அப்படி குளிர் அஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அதுவும் இல்லை. ஆகுன்னா திராவிடம், திராவிட மாடல், திராவிட நிலப்பரப்பிலிருந்தே பாரதிய ஜனதாவை தூக்கி வீசிட்டோங்கிறாரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின். அதை கர்நாடக முதலமைச்சரில் சொல்லணும், அதை கேரள முதலமைச்சர் ஆந்திர முதலமைச்சர் ஒரு தடவை சொல்லட்டும். ஓ, இதெல்லாம் திராவிட நிலப்பரப்பு இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். அது ஏன் இங்கே இருந்துக்கிட்டு மட்டும் திராவிடம் திராவிடம் அப்படின்னு ஏன் இத்தனை பேர் நிலப்பரப்பில் இவங்க மட்டும் குதிக்கிறாங்க? அந்த மாநிலத்தில் இருக்கிறோன்னு சொல்லலை, நாங்கள் திராவிட நிலப்பரப்புலேருந்து தூக்கி வீசிட்டோன்ட்டு.
ஏதோ ஒரு நீண்ட காலமாக அதை ஏமாற்றி வஞ்சித்து ஒரு சூழ்ச்சி பண்ணி எங்களை ஒழிச்சாச்சு. சும்மா தமிழ் வாழ்க, எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. எதுவும் இவங்க சொல்லலை, எல்லாம் எங்கள் பாட்டை நாமக்கல் கவிஞரும் எங்கள் ஆளுங்க சொன்னது எல்லாம். அது அதை இவங்க அந்த முழக்கத்தை பின்பற்றிட்டு அப்படியே சொல்லிட்டு வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும்னு தலைகீழாக மாறிடுச்சு. வீழ்வது தமிழாக இருந்தாலும் வாழ்வது நாமாக இருக்கட்டும் மாற்றிட்டாங்க. எங்கே இருக்குது தமிழ்? எங்கே தமிழ் வாழுது? தமிழ் வாழ்கன்னு மாநகராட்சி கட்டடத்தில் எழுதி வச்சா தமிழ் வாழ்ந்துருமா? உள்ள கோப்புகளில் ஃபைலில் உள்ள கோப்புகளில் தமிழ் இருக்கா? விண்ணூர்தியில் ஏறி பறக்கிறாங்கல்ல. இந்தி, இங்கிலீஷ், பெங்காலி, குஜராத்திங்கிறானே, ஏன் என் மொழி மட்டும் வர மாட்டேங்குது? அவன் மாநில மொழியிலாம் நீ சொல்லுவ, என் மாநில மொழியில சொல்ல மாட்டேன். சரி, தெரியல அவளுக்கு, தெரியல, தெரியற ரெண்டு பேரும் வேலைக்கு எடுத்துட்டு போக வேண்டியது என்ன? ஏதோ ஒன்று நடக்குது. கொஞ்ச நாளைக்கு இந்த கொடுமை போகும், அப்புறம் பார்ப்போம்.
சார், பாமக பார்த்தீங்கன்னா ராம டாக்டர் ராமதாஸ் வந்து தமிழை மீண்டெடுக்க பல முயற்சிகளை மேற்கொண்டு வர்றாரு. பார்த்தீங்கன்னா கடைகளில் கூட பெயர்களை வந்து தமிழ் இருக்கணும். உங்களுடைய முயற்சியை அடுத்த கட்டமாக ஏதாவது
இல்லை, அது ஐயா ஐயா அண்ணன் திருமாவளவன், எங்கள் ஐயா நெடுமாறன், மருத்துவர் சேதுராமன் ஐயா இவங்கெல்லாம் சேர்ந்து செய்யும்போது நான் இருந்தேன், திரையுலகில் இருந்தப்போ நான் அந்த தமிழ் பாதுகாப்புக்குள்ள இயக்கத்தில் இருந்தேன். அது தீவிரமாக முன்னெடுத்தோம். அதுக்கப்புறம் அரசியல் சூழலில் எங்கள் அண்ணன் ஒரு பக்கமும் எங்கள் ஐயா ஒரு பக்கமும் கூட்டணிக்கு போக வேண்டியது, அது அது முடி முடிஞ்சு போச்சு. இப்போ எங்கள் ஐயா செய்கிறாங்க, இது காலம் கடந்துருச்சு. ஏன்னா அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த எண்ணமோ உணர்வோ இல்லை. தமிழை தேடின்னு எங்கள் ஐயா பயணம் பண்ணுறாங்க. நீங்கள் மணக்கவரும் தென்றிலே குளிராயில்லை, தோப்பில் நிழலாயில்லை, தனிப்பெரிதும் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று வருந்தி பாடியவன் இந்த மண்ணில் பிறந்த புரட்சி பாவலாம் எங்கள் பாட்டன் தாத்தனார். இப்போ அவர் வந்து பாடி எத்தனை ஆண்டுகள் இருக்கும்? இன்னைக்கு வரைக்கும் தமிழ் இல்லையே. Street, avenue, extension, sector, flats, colony, ஏன் குடியிருப்பு இல்லை? ஏன் அடுக்கக இல்லை? ஏன் நிலச்சாலை இல்லை? ஏன் விரிவு இல்லை? ஏன் பிரிவு இல்லை? ஏன் தெரு இல்லை? எழுதுனா என்ன தீப்பிடிச்சு செஞ்சிருமா? இல்லை. அதை தான் அவர் பாடுறாரு. ஒரு கடத்தெருவில் தமிழில் பெயர் பலகை சொல்லுங்க பாப்போம். தமிழன் காசு வேணும், தமிழ் வேணாம்.
வெளிநாடுகள் இருக்கு.
ஆ இருக்கு, சிங்கப்பூரில் இருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அணி பொன் மாளிகைன்னு போடுவான், நான் தங் பொன் பொன்மணி மாளிகைன்னு போடுவான், எழுதி வச்சிருப்பான். தேநீர் விடுதின்னு வச்சிருப்பான். அவன் மொழியிலே இருக்கும், ஆனால் தமிழ்ல இருக்கும். ரெண் இரண்டாவது ஆட்சி மொழியாக அவங்க கொடுத்து அங்கீகரிச்சிருக்கு. லீ குவான் you நமக்கு அங்கீகரிச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கா? நீங்கள் சிங்கப்பூர்லேருந்து தமிழ்நாட்டுக்கு, மலேசியாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு பறந்துவாங்க, தமிழில் அறிவிப்பு இருக்கும். அரபு நாட்டிலேருந்து பறந்துவாங்க, தமிழ் அறிவிப்பாங்க. ஆனால் நீங்கள் சங்கம் வளர்த்த மதுரை இருக்குல்ல, மதுரையிலேருந்து தலைநகர் சென்னைக்கு பறந்துவாங்க. இல்லை சென்னையிலேருந்து தலைநகர் சங்கமத்தை த மதுரை சங்கமித்து தமிழ் வளர்த்த மதுரைக்கு பறந்து போங்க, தமிழில் இருக்கான்னு பாருங்க.
ஒரே ஒரு வானூர்தி ஓட்டி ஒரு தமிழன், நான் அண்ணன் பயணிக்கிறேன்னு அவன் தெரிஞ்சுட்டு அவன் எங்காலும் ஓட்டுனதுனால பயணம் செய்கிற அன்பு உறவுகளுக்கு வணக்கம், நாம் மதுரையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம், விரைவில் தரையிறங்க இருக்கிறோம் அப்படின்னா அவ அவ பேசி அங்கே ஓ விண்ணூர்தி ஓட்டுநர் சொல்ற ஓட்டி சொல்றாரு. அவர் சொல்லிட்டு அவர் சொன்ன உடனே மொத்த பயணிகளும் கைத்தட்டினாங்க. உள்ளுக்குள்ள உணர்வு இருக்கு. ஒரு காலத்துல என்கிட்ட அதிகாரம் வந்துருச்சுன்னா நீ தமிழ் அறிவிக்காம பறந்துருவே. நீ அறுபது பேர் பயணிக்கிற இடத்துல அறுபது பேரும் ஏழை ஏறி உட்காந்துக்குருவான், நீ எடுத்துரு வண்டியம்பா. அந்த அதுக்கு ஆட்டம் காட்ட ஆள் இல்லாதனால எங்களை ஆட்டம் காட்டிகிட்டு இருக்கீங்க எல்லாரும். அதாவது ஐயா செய்கிறாங்க. அது எண்பது வயசுக்கு மேலாகி இந்த உணர்வோடு அவர் இருக்கிறத பாராட்டணும், கொண்டாடணும். வழி வழியே வருகிற தமிழ் பிள்ளைகள் அந்த உணர்வை பெற்று இனிமேலாவது தூய தமிழ் பெயரை சூட்டிக் கொள்வதற்கு, பிறமொழி களவாமல் பேசுறதுக்கு பழகணும். மற்றவர்கள் எப்படி இருந்தாலும் என்ன, நான் தமிழில் பேர் வைப்பேன், நான் என் தாய்மொழியை பேசுவேன். நான் பேசாமல் வேற யார் பேசுவா? கண்ணாடிக்கு முன்னாடி ஒரு தடவை பேசுவேன், என் தாய்மொழியை நான் பேசாமல் வேற யார் பேசுவா? இன்னும் முதல் எழுத்தே ஆங்கிலத்தில் போடுற ஒரு கொடுமை இருக்கே. முனியாண்டி மகன் நாகராசன் மூணு நாகராசன் தானே பொண்ணு, எதுக்கு எம் நாகராசன் போடுற? எம்னு ஏன் போடுற? உங்க அப்பா வெள்ளைக்காரனா? எந்தாவது வெள்ளைக்காரன் தமிழ்ல முதல் எழுத்து அப்பா பேரை போட்டு அப்புறம் ஆங்கிலத்தில் எழுதுவானா? ரெண்டு மொழியில கையெழுத்துடுறீங்கன்னா நம்ம தானே, வேற ஏன் போடுறான்? எதுக்கு போடணும்? எதுக்கு போடணும்? ராமசாமி ஆறு எதுக்கு போடணும்? இரான்னு போட்டு போக வேண்டியது தானே. அதை சொன்னாங்க ஆட்சிக்கு வந்தோடனே எல்லாம் தமிழ்ல எழுதுங்க முதல் எழுத்துன்னு. ஐயா கே கே சார் சார் மாத்திட்டாரா? கே கே சார் மாத்திட்டாரா? சொல்லுங்க, மற்றவங்களா மாத்திட்டாங்களா? கே என் நேரு ஐயா மாத்திட்டாங்களா? அப்படிதானே இருக்கு. முன்னவர்கள் தானே பின்னவர்களுக்கு வழிகாட்டணும், அது இல்லையே. வேற
அழிவின் விளிம்பில் இருக்கிற தமிழை மீட்கிறதுக்கு என்ன அரசியல் அரசியலை தவிர்த்துட்டு பொதுவாக இந்த தமிழறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள் அவங்க.
தமிழ் அறிஞர்கள்னு எங்க தமிழில் பேசுனாதான் ஏதோ பைத்தியக்கார பையன் வேற்றுக்கிற வாசி மாதிரி தானே பார்க்குறீங்க நீங்கள். அதுக்கு வந்து வேற வேலை செய்யணும். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் இருக்குது, அது இயங்குதா? அதுக்குரிய மரியாதை இருக்கா? அங்கே ஏதாவது தமிழ் ஆய்வு இருக்கா? எத்தனை லட்சக்கணக்கான ஓலைச்சுவடியில் தமிழ் முன்னோர்கள் எங்களுக்கு விட்டு சென்ற அறிவு சொத்து, மருத்துவம், எவ்வளவு குறிப்புகள், அதெல்லாம் அதெல்லாம் எங்க? திருநெல்வேலியில் தாமரை பாண்டியன்னு என் தம்பி சேகரிச்சு கிடக்குறான். பத்து லட்சம் ஓலைச்சுவடி இதுவரை சேர்த்துருக்கான். அதெல்லாம் எங்கே? அதெல்லாம் அது ஓலைச்சுவடியாக இருந்து மக்கி போயிடுது. அது அப்படியே இப்போ இன்னைக்கு இருக்கிற கணினி யுகத்தில், இன்னைக்கு இருக்கிற எண்ணியல் யுகத்தில் அங்கே மாற்றி வை, அப்போ அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும்ல. யோசிச்சு பாருங்க நீங்கள். திருக்குறள் ஓலைச்சுவடியில் எழுதி வைக்கப்பட்டிருக்கு திருக்குறள். முந்நூறு ஆண்டுகளுக்கு ஒரு தடவை நொறுங்கி போயிருங்கிறான். ஆனால் ஒவ்வொரு முந்நூறு ஆண்டுக்கு ஒரு தடவை எடுத்தெடுத்து ஒருத்தன் நகர்த்திருக்கான் பாருங்க நம்ம முன்னோர்கள். கடைசியாக எல்லிஸு, அங்கே நம்முடைய அயோத்தியாச பண்டிதருடைய தாத்தா கந்தப்பனார், அவர் எடுத்து எல்லிஸ்ட்டை கொடுத்த பிறகு அவர் வந்து அச்சில ஏத்துறாரு. அதனால எனக்கு இப்போ திருக்குறள் இருக்கு, இல்லைன்னா அதுவும் நொறுங்கி போய் நாசமாக போயிருக்கு. அப்படி எத்தனை அறிஞ அரிய பெரிய சொத்துக்கள் தமிழனுடைய அறிவு களஞ்சியங்கள் நாசமாச்சு. அதுக்கப்புறம் ஆரியர்கள் வந்த பிறகு இந்த பழைய நகல் இந்த இது இருக்குல்ல, ஓம வழக்குதா யாக வழக்கு, அதில் பூராத்தையும் போகின்னு போட்டு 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 சுவாக பண்ணி விட்டுட்டீங்க. என் பங்காளி சொல்கிற மாதிரி ரொம்ப நேரமா நல்லவன் மாதிரி பேசியிருந்தானப்பா, அட பைத்தியக்காரனாவே அப்படிங்கிற மாதிரி. அதே தான் இவர்கள். இது ஒரு பைத்தியக்காரத்தனமா இல்லையா சொல்லுங்க? இதெல்லாம் வேலை இல்லாத வேலைங்க. எங்க ஊர்ல சொல்லுவான், வேலை இல்லாத தையல் கடைக்காரர் ட்ரெய்லர் யானைக்கு டவுசர் தைச்சான்ட்டு. அதனால வேலை இல்லாத இவர் யானைக்கு டவுசர் தைச்சு பழகிட்டு இருக்காரு. வேற என்ன சொல்ல முடியும்? இது ஒரு கொடுமை தான் அது. போதுமா?
ஆ.
சிறப்பு நிகழ்ச்சி.